அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையகத்தின் சார்பாக வாட்ஸ்அப் மூலம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த வாரம் வாட்ஸ்அப் மூலம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். இதில் முதல் கேள்வியாக, ஒரு பெண் இஸ்லாத்தை ஏற்று வராங்க. அப்படி வருகிற நேரத்தில் எந்த ஒரு ஆதரவும் அந்த பெண்ணுக்கு இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பெண்ணுக்கு யார் திருமணம் முடித்து வைப்பா, இது குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன என்ற ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி எதுக்கு வருது அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா நிக்காஹ இல்லா பி வலியின், வலி இல்லாம திருமணம் இல்லை, அதாவது பொறுப்பாளி இல்லாம திருமணம் என்ன செய்யாது, செல்லுபடி ஆகாது என்று சொன்னாங்க. அப்போ ஒரு திருமணத்துக்கு பொறுப்பாளி அவசியம் அப்படின்றத இந்த நபிமொழி என்ன செய்யுது, தெளிவுபடுத்துது. அதுபோல அல்லாஹும் தன் திருமறை வசனத்துல சொல்லும் பொழுது 2வது அத்தியாயம் 221வது வசனத்துல சொல்லுகிற நேரத்துல, வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத், நம்பிக்கை கொண்ட ஆண்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான், நீங்க என்ன செய்யாதீங்க, இணை வைக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடிக்காதீங்க. அப்ப ஆண்களுக்கு தானாவே திருமணம் முடிக்கிற சக்தி இருக்குது, ஆனா நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, முஃமினான ஆண்கள் இணை வைக்கிற பெண்கள் நீங்களாக திருமணம் முடிச்சிடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். இதே தொடர்ச்சியாக பெண்கள் குறித்து பேசுகிற நேரத்துல, வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன, இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களை திருமணம் முடித்து கொடுத்து விடாதீர்கள் என்று திருமணம் முடித்து வைக்கக்கூடிய பொறுப்பாளிகள் குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான், பேசுறான். அப்ப ஆண் குறித்து பேசுகிற நேரத்தில் நீங்க திருமணம் முடிக்காதீங்க என்றும், பெண்கள் திருமணம் குறித்து பேசுகிற நேரத்தில் திருமணம் முடித்து வைக்காதீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இரண்டு விதத்துல பேசுறான். அப்ப பெண்ணுக்கு வழி இருக்கிறது, ஆணுக்கு வழி என்ன தேவையில்லை, அவசியம் இல்லை என்பதை இந்த வசனத்துல அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அப்ப ஒரு பெண்ணுக்கு வழி அவசியம் என்று சொல்லியிருக்கிற பட்சத்துல அந்த பெண்ணுக்கு எந்த விதமான ஆதரவுமே இல்லை. அப்ப அவங்களுக்கு யார் திருமணம் முடித்து வைக்கிறது என்ற கேள்வியை தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, முன் வச்சிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி வந்து, நான் என்ன செய்யறேன், என்ன அன்பளிப்பாக உங்களுக்கு மகர் ஏதுமின்றி திருமணம் முடிக்கிறதுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப அல்லாஹுவின் தூதர் அந்த பெண்ணை பார்த்துட்டு தன் பார்வையை தாழ்த்தி கொள்றாங்க. அப்ப அந்த பெண்மணி அதே இடத்துல ரொம்ப நேரம் நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூட்டத்துல இருந்து, அந்த நபி தோழர்கள் கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எழுந்து வந்து, உங்களுக்கு இந்த பெண்ணு தேவை இல்லைன்னா எனக்கு திருமணம் முடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப உனக்கு ஏதாவது பொருள் இருக்கா, போய் பார்த்துட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் போய் பார்த்துட்டு என்ன செய்யறாரு, வந்து பாக்குறாரு, அவர்கிட்ட எந்த ஒரு பொருளுமே இல்லைன்றாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், இரும்பு மோதிரமாச்சும் வச்சிருக்கியா, அப்ப ஏதாவது இரும்பு மோதிரம் இருந்தா அதையாச்சும் மகரா கொடு அப்படின்னு சொல்றாங்க. தேடி பார்த்துட்டு வராரு, இரும்பு மோதிரமே இல்லை அப்படின்றார். என்கிட்ட நான் அணிந்திருக்கிற இந்த கீழாடை மட்டும்தான் இருக்கு, இதை வேண்டாம் மகரா கொடுக்கட்டுமான்னு கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், இதை நீ மகரா கொடுத்துட்டா எந்த ஆடை அணிவ? அவருக்கு மேலாடை இல்ல, கீழே இந்த ஒரே ஒரு ஆடையை மட்டும் தான் வைத்திருக்கிறார். அப்ப இதையே நீ மகரா கொடுத்துட்டா நீ என்ன ஆடை அணிவ அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஏழ்மை நிலையில அந்த நபி தோழர் இருக்கிறார். அப்ப அவர் என்ன செய்யறாரு, நம்மளால திருமணம் முடிக்கிறதுக்கான மகத்துவம் இல்ல, அதனால இந்த பொண்ணை திருமணம் முடிக்க முடியாதுன்னு போய் என்ன செய்யறாரு, கூட்டத்துல அமர்ந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அவர் திரும்பி போறார். இதை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதரை அழைக்கிறாங்க, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு, குர்ஆன்ல உங்களுக்கு என்னென்ன வசனங்கள் அத்தியாயங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்னென்ன அத்தியாயங்களை நான் மனப்பாடமா வச்சிருக்கேன், இந்தந்த சூறாலாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பட்டியல் போடுறார். பொருளாதாரம் காசு பணம் நபி தோழர்கிட்ட இல்ல, ஆனா குர்ஆனை கரைத்து குர்ஆனில் பல அத்தியாயங்களை மனப்பாடமா வச்சிருக்கிறார். இது தெரியும் அது தெரியும் என்று சொல்றார். இரும்பு மோதிரம் இருக்கா? இல்ல. எதுவுமே இந்த உலகத்தில் செல்வம் இல்லை. ஆனா எது இருக்குது? குர்ஆன் வசனம் மனப்பாடமாக வைத்திருக்கிறார் தன்னுடைய உள்ளத்துல, இதெல்லாம் இருக்குன்றார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த நபி தோழரிடமிருந்து அந்த குர்ஆன் வசனங்களை அந்த பெண்ணுக்கு மகராக கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து கொடுத்துறாங்க. உனக்கு இந்த பெண்ணை நான் என்ன செஞ்சுட்டேன், திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன் என்று திருமணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சு வச்சுட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணுக்கு தாய் தந்தையாக இருக்கிறாங்களா? இல்ல. அப்ப தாய் தந்தையர்கள் இல்லாத சூழல்ல, உற்றார் உறவினர்கள் இல்லாத நிலைமை தான் அந்த பெண்ணு வராங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு வழியாக பொறுப்பாளியாக இருந்து யார் திருமணம் பண்ணி வைக்கிறா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வைக்கிறார். அப்ப ஒரு பெண்ணுக்கு வழி பொறுப்பாளியாக பொறுப்பேற்பதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு பட்சத்துல என்ன செய்யலாம்? JAMAATH தலைவர்களே என்ன செய்யலாம்? சமுதாய தலைவர்களாக இருக்கக்கூடிய JAMAATH தலைவர்களே அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கலாம் என்ற சட்டத்தை இந்த நபிமொழியிலிருந்து நாம் பெறலாம். அப்ப அந்த அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு உறவினர்கள் தந்தை இல்லாத பட்சத்துல JAMAATH தலைவர்கள் அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. இதுதான் இந்த கேள்விக்கான பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.